இப்போ ஒரு சினாரியோ, ஓபிஎஸ் தள்ளி வச்சுட்டாங்க, ஓபிஎஸ் பேச்சு கிடையாது. ஓபிஎஸ்க்கு என்ன மேண்டேட் இவங்க கொடுக்குறாங்கன்னா, இருக்கிறவங்க பண்ண தப்புக்கெல்லாம் நான் தான் பொறுப்பு, நாங்கள் தவறு செய்து விட்டோம்னு லெட்டர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒரு முதல்வராக 2 முறை இருந்திருக்கிறாரு, உங்களுக்கு முன்னாடியே களம் கண்டிருக்கிறார், ஜெயலலிதாவுடைய நேரடி கண்காணிப்பில் நியமிக்கப்பட்ட ஒரு முதல்வராக இருந்திருக்கார். Jayalalithaa chose O Panneerselvam, not Edappadi. அப்படிப்பட்ட ஒரு ஆள் இருக்காரு, ஒரு பெரிய சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அவர்கிட்ட வந்து நீங்கள் லெட்டர் கொடுத்து சேர்ந்துக்கோங்கன்னு சொல்றது ஒன்று. சரி, அதை விட்டுருங்க, அது கட்சி மரபுகளுக்குள்ள வருது. பொதுவாகவே இந்த போட்டி வேட்பாளர் இறக்குறது வந்து பார்த்தீங்கன்னா, அதே பேர் கொண்ட வேட்பாளர் ஒருத்தர் இறங்குவாங்களா, 2 பேர் இறங்குவாங்களா, 5 வேட்பாளர் அவர் பேர்ல இறக்குனது பாஜக கிடையாது இந்த வாட்டி, திமுக கிடையாது இந்த வாட்டி. இந்த வாட்டி அந்தமான வேலையை வந்து பார்த்ததே வந்து அதிமுக தான் பார்க்குறாங்க. என்னங்க அவர் நிற்கிறாரு, அவர் ஒரு பெரிய மனுஷன், அவருக்கு எதிராக இந்த மாதிரியான வேலை பண்றீங்கன்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அதே பச்சை குத்தி இருக்கக்கூடிய தொண்டனுக்கு இர்க்கிங் பாயிண்டா இருந்தது இதெல்லாம் தான்.